வள்ளலாருடைய நூல்கள்ல பாத்தீங்கன்னா இறைநிலையும் மனிதனுடைய மன அலையும், அதாவது மனதிலேயே இறைவனும் மனமும் இரண்டையும் அங்க அனுபவமாக எடுத்து எடுத்து காட்டிக்கிட்டே வராரு. அதாவது இறைவனே நீ அன்று இவ்வாறு எனக்கு சொன்னாய் அல்லவா, அருள் புரிந்தாய் அல்லவா. இங்கே மனம் மனம் உணர்கிறது, இறை நிலையினுடைய பெருமையை உணர்கிறது, அதை போற்றுகிறது. இது ரெண்டுமே ஒன்றுக்குள்ள ஒன்றாகவே தான் இருக்குது. அதாவது நிலை அலைதானே, இந்த அலையே நிலையை உணர்கிறது. அந்த நிலையினுடைய பெருமையை அவ்வப்போது அந்த நிலையோட ஒட்டும் போது ஏற்படக்கூடிய அனுபவத்தெல்லாம் அவர் எடுத்து சொல்ற போது இறைவனே எனக்கு வந்து சொன்னாருன்னு சொல்ற வார்த்தையெல்லாம் இந்த நிலைக்கும் அலைக்கும் உள்ள ஊடுருவிய பாஷை தான். அத மொழின்னு சொல்ல முடியாது, கருத்து. எனவே அந்த கருத்து எல்லாருக்கும் உண்டாகலாம். இதை நாமே உணர்ந்து கொண்டு ஒவ்வொருவரும் தவத்தின் மூலமாக இந்த இருப்பு நிலையை உணர்ந்து இதுதான் இறைவன் நிலை, அந்த இறைநிலையே தான் சுத்த வெளியாக அரூபமாக இருக்கிறது, அதுவேதான் இங்கே உயிர் மையத்திலே இருந்து கொண்டு அறிவாக, அதே இருப்பு நிலைதான் அறிவாக இருக்கிறது என்று தெரிந்து கொண்டால் அதுதான் ரெவலேஷன். தானே உணர்ந்து கொண்டு, அதை உணர்ந்து கொண்ட போது பிரபஞ்சத்தினுடைய ரகசியங்கள் எல்லாமே வருது. அது ரெவலேஷன் பேரு. அப்படி ரெவலேஷனுக்கு போக முடியாதவர்களுக்கு அந்த நிலையை அறிந்தவர்களுக்கு எடுத்து சொல்றாங்க பாருங்க, அதை உணர்ந்து கொண்டு அது வழியே நடக்கிறாங்க. அது என்லைட்டன்மெண்ட். அதாவது உணர்த்தி உணர்ந்தது, தானாக உணர்ந்த, இவ்வளவுதான், ரெண்டு தான் இருக்கு. உணர்த்தி உணர்ந்ததெல்லாம் என்லைட்டன்மெண்ட். உணராமலே தானே உணர்ந்தது, அனுபவமாக உணர்ந்தது. அத ஒரு கவியில ஞானம் வாழ்வுல கொடுத்திருக்கேன். அத்துவித வித்தை என்றால் சொல்லுங்க, வித்தை என்றால் பிரம்ம வித்தை உயர்வாகும், வேதாந்தம் பேசுவதால் கெட்டிடாது. அத்துவிதமாகி அவன் எங்குமாகி அணுமுதலாய் அண்டங்களாகி தாங்கும் சுத்தவெளி சூட்சமமாய் நிறைந்த தன்மை சூட்சமமாய் அனுபவமாய் அறிந்து நிற்கும் தத்துவத்தின் முடிவான தானேயான தனையறிந்த வித்தை அது. தர்க்கம் வேண்டாம், இதை தர்க்கத்தினால நிரூபிக்க முடியாது என்ற அளவுல அவனே அப்படி ஆகி அவனே அவனை உணர்ற போது அது ரெவிலேஷன். அதாவது revealing. Nature itself reveals its own secret to man when he absorbs within within the static state. அந்த மாதிரி அந்த நிலையில மனதை ஒடுக்கி நிலையாக வந்துட்டான்னா, இறைநிலையோட கலந்தான்னா தானாகவே இறைநிலையில உள்ள எல்லா தத்துவங்களும் மனதுக்கு மொழியாக காட்சியாக விளங்குது. இவ்வளவுதான். அதுதான் ரெவலேஷன்.